யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் பத்தொன்பது பேரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி. தொடரும் அனர்த்தங்கள் இருநூற்று பன்னிரண்டாக அதிகரித்து பலி எண்ணிக்கை. மாவிலாறு பகுதியில் அதிகரித்த அனர்த்தம், நூற்றுக்கணக்கானோர் மீட்பு. உயர்தர பரீட்சை தொடர்பில் சற்று முன்னர் வெளியான முக்கிய தீர்மானம். யாழிலிருந்து பயணித்த பேருந்தில் அறுபத்தி ஒன்பது பேரின் உயிரை காப்பாற்றியவர்களுக்கு நன்றி. போர்க்கால அடிப்படையில் இலங்கையில் மீட்பு பணிகளில் இந்தியா, இயக்குநர் கௌதமன் வேண்டுகோள். சீரற்ற வானிலையால் யாழில் மேலும் ஒருவர் உயிரிழப்பு. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மன்னாரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உலங்கு வானூர்தி மூலம் மீட்பு. இலங்கையை உலுக்கிய இயற்கை பேரனர்த்தம், பாகிஸ்தான் அளித்துள்ள உடனடி உதவி. அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகத்தை நிறுவ ஜனாதிபதி அறிவுறுத்தல். அனர்த்தத்தில் சிக்கிய வெளிநாட்டவர்கள் இந்திய ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பாக மீட்பு. இலங்கைக்கு உதவிட தயார், தமிழக முதலமைச்சர் அறிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீட மாணவர்கள் பத்தொன்பது பேர் பகிடிவதை புரிந்தனர் என்ற குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள், அதே பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின கனிஷ்ட மாணவர்கள் பதினைந்து பேரை பல்கலைக்கழகத்திற்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்கு அழைத்து சென்று தாக்குதல் நடத்தி பகிடிவதையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினரால் கோப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்த கோப்பாய் போலீசார் பத்தொன்பது மாணவர்களை அடையாளம் கண்டு கைது செய்தனர். கைதான பத்தொன்பது மாணவர்களும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அனைவரையும் எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உசைன் உத்தரவிட்டார்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அனைத்து தரப்பினருடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயல்படுவதன் மூலம் அந்த நன்மைகளை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் செயற்திறனுடனும் வழங்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் இரவு முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இந்த கடினமான நிலைமையில் மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி, தேசிய வேலை திட்டத்தின் மூலம் நன்கு ஒருங்கிணைந்து பணியாற்றி மனச்சாட்சிப்படி எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று அனைவரிடமும் கேட்டுக்கொண்டார். மேலும் எந்தவித பாகுபாடுமின்றி பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் தேவையான வசதிகளை வழங்கி அவர்களின் உயிர்களுக்கு மதிப்பு கொடுத்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, இந்த கடினமான நிலைமை நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களின் மீட்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் முப்படைகளின் ஆதரவுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும், இடம்பெயர்ந்தவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குதல், மீண்டும் இயல்பு வாழ்வை மீட்டெடுத்தல் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் ஆகியவை அனைவரின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், அனைவருக்கும் இடையே சிறந்த ஒருங்கிணைப்பு பேணி ஒரு தேசிய வேலை திட்டத்தின் மூலம் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக தமது அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் செயற்படுத்தப்படவுள்ள வேலை திட்டங்கள் குறித்து கலந்து கொண்ட பிரதிநிதிகள் தமது கருத்துக்களை முன்வைத்தனர். மேலும் தமது பங்களிப்புகளை பாராட்டி இந்த கலந்துரையாடலுக்கு அழைத்ததற்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இதுபோன்ற தேசிய சந்தர்ப்பங்களில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் நிதியுதவியை மாத்திரமன்றி அவர்களின் அனுபவம் மற்றும் திறன்களையும் பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளையும் இங்கு அவர்கள் சுட்டிக்காட்டியதுடன், இது பொருளாதார ரீதியாக நாட்டிற்கு கடினமான நிலைமை என்றாலும் இலங்கையில் நிலவும் தார்மீக விழிப்புணர்வு காரணமாக இந்த சவாலை வலுவாக எதிர்கொள்ள முடியும் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். மேலும் தற்போதைய அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படும் ஊழல் மற்றும் மோசடியற்ற வேலை திட்டத்தின் காரணமாக அரசாங்கத்துடன் அச்சமின்றி பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சர் உபாலி பன்னிலகே, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருவ, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா மற்றும் முப்படை தளபதிகள், போலீஸ் மாதிபர் உள்ளிட்ட பலருடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசுசாரா அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று பன்னிரண்டாக உயர்வடைந்துள்ளது. மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக இருநூற்று பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கை விமானப்படையின் ஹெலிகாப்டர்கள் மூலம் மாவிலாறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து இன்று மதியம் இரண்டு மணி வரை நூற்று ஐம்பத்து நான்கு பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்ததை அடுத்து ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சேருவல, சோமாபுர, மாவில் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டு ஐம்பத்து ஐந்து பேரை இதுவரை விமானத்தின் உதவியுடன் மீட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட அனர்த்த இடை முகாமைத்துவம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு வெள்ளத்தில் இருந்து விமானம் ஊடாக மீட்கப்பட்டவர்களையே சீனாவே விமான படைத்தளத்திற்கும் சேருவல மகாவலி விளையாட்டு மைதானத்துக்கும் கொண்டு சென்றுள்ளனர். அதேவேளை மேலும் இருபத்தி இரண்டு பேர் விமானம் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றதுடன் கடல்வழி மற்றும் விமானம் மூலம் தொடர்ந்தும் மீட்கும் பணி இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாவிலாறு பகுதியில் பேரிடர் மீட்பு பணிகளை இலங்கை விமானப்படை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் மீட்பு மற்றும் உளவு பணிகளுக்காக விமான குழுவை அனுப்பியுள்ளது. இந்த நடவடிக்கையில் பெல் நானூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டர், ஜெட் ரேஞ்சர் இருநூற்று ஆறு ஹெலிகாப்டர், கே ஏ முன்னூற்று அறுபது இ ஆர் கண்காணிப்பு விமானம் மற்றும் எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டர் ஆகியவை மாவிலாறுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. காப்போது உயர்தர பரீட்சை மற்றும் நடைபெறவிருந்த அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் தற்போது நிலவும் மோசமான வானிலை காரணமாக அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தொடர்புடைய பரீட்சைகளுக்கான திகதிகள் எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையர் ஜெனரல் இந்திக லியனகே தெரிவித்தார். மின்தடை மற்றும் தகவல் தொடர்பு குறைபாடுகள் காரணமாக இந்த விடயம் குறித்து விசாரிக்க பரீட்சைகள் திணைக்களத்துக்கு அதிக எண்ணிக்கையிலான அழைப்புகள் வருவதாகவும் மீண்டும் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழிலிருந்து சென்ற பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய வேளை அந்த பேருந்தில் இருந்து அறுபத்தி ஒன்பது பேரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டவர்களுக்கு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் நன்றி தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பயணம் செய்த பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. அப்பேருந்தில் பயணம் செய்த அறுபத்தி ஒன்பது பேர் அனுராதபுரம் மற்றும் புத்தளம் மாவட்டங்களுக்கு இடையிலான கலாஓயா பகுதியில் பாதுகாப்பாக கூரையில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு நொச்சிக்காமம் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இடர் மிகுந்த சூழலில் புத்தளம் மற்றும் அனுராதபுரம் மாவட்ட செயலாளர்கள், விமானப்படை, கடற்படை, ராணுவம், போலீசார், அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் மற்றும் மீட்பு பணியாளர்கள், வைத்தியசாலை பணியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு பயணிகளை பாதுகாப்பாக மீட்டமைக்கு யாழ்ப்பாண மாவட்ட மக்கள் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகல மாவட்ட அரசு அதிபர்களுடனான ஜனாதிபதியின் சூம் கலந்துரையாடலில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வெள்ள நிலவரம் தொடர்பாக தெரிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் மேற்படி விடயம் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதுடன் ஜனாதிபதியின் செயலாளர், அனுராதபுரம் மற்றும் புத்தளம் மாவட்ட செயலாளர் ஆகியோருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மீட்பு நடவடிக்கையினை துரிதப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
பல்வேறு நெருக்கடிகள் இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் மீட்பு பணியில் ஈடுபட்டு அனைத்து தரப்பினருக்கும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற வகையில் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார். சீரற்ற வானிலையால் சில தினங்களுக்கு முன்பு மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் யாழ் பொன்னாலை கடலில் கடற்தொழிலாளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் மாலை பொன்னாலை சிறுகடலில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்ற நிலையில் காணாமல் போன பொன்னாலையைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான நாகு கிருஷ்ணமூர்த்தி எனும் கடற்தொழிலாளியின் சடலமே இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இதன்படி சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. இலங்கையில் டிசம்பர் மாதத்திற்கான எரிபொருள் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மாதந்தோறும் மேற்கொள்ளப்படும் விலை சூத்திரத்திற்கு அமைய சிபெட்கோ எரிபொருள் விலை திருத்தத்தை இம்முறை மேற்கொள்ளாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் மாதத்துக்கான எரிபொருள் விலைகள் மாறாது என்று கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனகராஜ கருணா தெரிவித்துள்ளார். புயல் மற்றும் மல்வத்து ஓயா ஆற்று வெள்ளம் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக குஞ்சுக்குளம் தேக்கம் அணைக்கட்டு அருகில் சிக்கியிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த சிறுவன் ஒருவர் உள்ளடங்கலாக மூவர் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை மீட்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொடர் முயற்சியின் பலனாக இலங்கை விமானப்படையின் உதவியுடன் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை கணவன், மனைவி மற்றும் பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவர் உள்ளடங்கலாக மூவர் வானூர்தி மூலம் மீட்கப்பட்டனர். குறித்த மூவரும் சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டு வவுனியா யோசப் முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வவுனியா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தின் ஏனைய பல இடங்களில் சிக்கி தவிப்பவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை விமானப்படை முன்னெடுத்து வருகின்ற போதும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்பு பணிகள் தாமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நடவடிக்கையை பாகிஸ்தானின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தொடங்கியுள்ளது. இதன்படி உடனடியாக நிவாரண உதவி மற்றும் மீட்புக் குழுவை அனுப்பியுள்ளது. மீட்பு படகுகள், உயிர்காக்கும் கவச அங்கிகள் மற்றும் நீர் நீக்கும் பம்புகள் போன்ற முக்கிய பொருட்கள் இந்த தொகுப்பில் அடங்குகின்றன. உடனடி மருத்துவ சேவையை வழங்க ஒரு நடமாடும் மருத்துவமனையும் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலதிகமாக சர்வதேச கடற்படை மதிப்பாய்வு இருபத்தி ஐந்திற்காக கொழும்புக்கு வந்துள்ள பாகிஸ்தான் கடற்படை கப்பல் எஸ் ஏ I F மனிதாபிமான நிவாரணப் பொருட்களை வழங்குகின்றது. இத்தேசிய பேரிடர் மீட்புக்காக கடற்படை உதவியில் உணவு, அவசரகால மருந்துகள் மற்றும் முதலுதவி பெட்டிகள் அடங்கும். கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் வட்டக்கச்சிக்கு செல்லும் பிரதான வீதியூடான போக்குவரத்துக்கு முழுமையான தடைப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. பாதை முழுமையாக சேதமடைந்தமையினால் இந்த தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவும் ராணுவத்தினரும் இணைந்து பாதைக்கான தடையினை அமைத்துள்ளனர். அத்தோடு மறு அறிவித்தல் வரை இப்பாதைக்கான தடை நடைமுறையில் இருக்கும் என்றும் பொதுமக்கள் இவ்வறிவித்தலை கவனத்தில் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கிளிநொச்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் இடைத்தங்கல் முகாம்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை உடனடியாக விநியோகிக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதுவரை பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் வெள்ள அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு குடும்பங்களை சேர்ந்த பதினையாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் இருபத்தி ஆறு இடைத்தங்கல் முகாம்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றிலே தங்கியுள்ள பொதுமக்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் மாவட்ட தேசிய அனர்த்த நிவாரண சேவை நிலையத்தினூடாக விநியோகிக்கும் நடவடிக்கைகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் டிப்பர் வாகனத்தோடு வெள்ளத்தில் சிக்கிய இருவரும் மீட்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் வட்டக்கச்சிக்கு செல்லும் பிரதான வீதியில் டிப்பர் வாகனத்தில் சென்று வெள்ளத்தில் மாட்டிக்கொண்ட இரண்டு நபர்களை மீட்கும் பணியானது ஏழு மணத்தியாளங்களுக்கு மேலாக இரவு நேரமாக மீட்பு பணி வெற்றி அளிக்காத நிலைமையில் காலையில் மீளவும் மீட்கும் பணியில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவும் இராணுவத்தினரும் கடமையாற்றி மீட்பு பணியை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். நேற்றிரவு முழுவதும் மழையின் தாக்கத்திற்கு முகம் கொடுத்து தவித்து வந்த இருவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தேவையான அவசர முதலுதவிகளும் மேற்கொள்ளப்பட்டன.
கடந்த சில நாட்களாக எங்களுடைய மாவட்டத்திலே நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருபத்தி ஆறு இடைத்தங்கல் முகாம்களிலே மூவாயிரத்தி எழுநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் மற்றும் ஏனைய வசதிகள் அரசாங்கத்தினுடைய சுற்று நிருபத்துக்கு அமைவாக பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம சேவையாளர்களூடாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. தற்போதும் தொடர்ச்சியாக எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு சீரற்ற கால் வானிலை நிலவுவதனால் மக்கள் தொடர்ந்தும் இந்த இடைத்தங்கல் முகாம்களிலே தங்கியிருக்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது. மேலும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய நீர்ப்பாசன குளமாகிய இரணமடு குளத்தினுடைய நீர்மட்டம் தொடர்ந்தும் அதனுடைய கொள்ளளவை கப் மேவிய நிலையிலே காணப்படுவதனால் தொடர்ந்தும் குளத்திலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. எனவே இந்த தாழ்நில பிரதேசத்திலே வசிக்கின்ற மக்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களுடைய மாவட்டத்தையும் முல்லைத்தீவு மாவட்டத்தையும் இணைக்கின்ற பரந்தன் முல்லைத்தீவு வீதியினுடைய கண்டாவளைக்கு அருகிலே அந்த பாலம் இடிந்து விழுந்த நிலையிலே காணப்படுவதனால் இந்த வீதியை பொதுமக்கள் பாவிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதோடு, இதற்கப்பால் கிளிநொச்சி வட்டக்கச்சி பாதையும் மிகவும் மோசமான நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் இந்த வீதியை பயன்படுத்தாது மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீளமைக்க தேவையான பணிகளுக்காக அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் ஒன்றை பிரதமர் அலுவலகத்தை மையமாக கொண்டதாக நிறுவுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு, கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு, வீடமைப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சு மற்றும் அவற்றின் கீழ் இயங்கும் நிறுவனங்களான இலங்கை புகையிரத திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, மின்சார சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் என்பனவும் முப்படைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் குழு இந்த மத்திய நிலையத்தில் கடமைகளுக்காக நியமிக்கப்பட உள்ளனர். அந்த நிறுவனங்களின் அனைத்து விடயங்களுக்கும் ஒருங்கிணைத்து வசதிகளை வழங்கும் ஒரு கூட்டு செயல்பாட்டு மையமாக அதன் செயல்பாடுகளை செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அனர்த்த நிலைமை தணிந்தவுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இது குறித்து ஆராய்வதற்காக இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த தகவல்களினை குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டில் அனர்த்தத்தில் சிக்கிய வெளிநாட்டவர்களை இந்திய ஹெலிகாப்டர் மூலம் இலங்கை விமானப்படையினர் மீட்டுள்ளனர். இன்று இந்திய அரசினால் மீட்பு பணிகளுக்காக வழங்கப்பட்ட இந்திய விமானப்படையின் எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டர் மூலம் இவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு துணை நிற்க தமிழ்நாடு அரசு தயாராக உள்ளது என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு துணை நிற்க தமிழ்நாடு அரசு தயாராக உள்ளது. இந்த இயற்கை சீற்றத்தினால் உயிரிழந்த மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். துயருறும் அந்த மக்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் என ஒன்றிய அரசு மூலம் உதவிக்கரம் நீட்டிட அதிகாரிகள் குழுவை அமைக்கின்றோம். அவர்கள் மீண்டெழுந்திட துணை நிற்போம் என்று மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். டிட்வா புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு கோர தாண்டவத்தினால் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களின் நலன் கருதி இந்தியாவானது போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகளில் ஈடுபட வேண்டும் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனருமாகிய வ கௌதமன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, டிட்வா புயலின் கொடூர தாக்குதலில் இலங்கையில் இதுவரை இருநூறு பேர் வரை உயிரிழந்ததாகவும் நூற்று முப்பது பேர் வரை வெள்ளத்தில் காணாமல் போயுள்ளதாகவும் ஊடகங்கள் வாயிலாக அறிந்த போது மனம் வேதனையாக துடித்து போனது. இந்த துயர சம்பவத்துக்கும் பேரிழப்புக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கின்றேன். கண்டி மாவட்டத்திலேயே அதிகமான மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக செய்திகள் வாயிலாக அறிய முடிகின்றது. எனவே அந்த மாவட்டத்துக்கு அனுர அரசு அதிகப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அதுபோல ஏனைய இடங்களுக்கும் எமது தாய் தமிழீழ மக்களின் பூர்வீக பகுதிகளுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். ஐந்து அறிவு உள்ள மிருகங்கள் கூட செய்வதறியாது வீதிகளுக்கு வருகின்றதையும் வீடுகளுக்கு மேலே ஏறி பதற்றத்தோடு நின்று கொண்டிருப்பதையும் ஊடகங்கள் வாயிலாக பார்க்கும் போது எமது மக்களின் நிலை குறித்து நினைத்து பார்க்கவே மனம் தவித்து போகின்றது.
பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கும் எம் தமிழீழ உறவுகளுக்கும் இந்திய ஒன்றிய அரசானது விரைந்து சில உதவி திட்டங்களை வழங்கியதை வரவேற்கின்றேன். அதேபோன்று எமது தொப்புள் கொடி உறவுகளுக்கு தமிழ்நாடு அரசும் உடனடியாக உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் குழு அமைத்து மிக விரைவாக இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து நெருக்கடியானதொரு பேச்சுவார்த்தையினை நடத்தி ஒரு மீட்புக் குழுவினரை இலங்கைக்கு அனுப்ப வேண்டும். உணவு, உடை தேவைகளுக்கு அப்பால் அங்கு பரிதவித்து நிற்கும் மக்களின் பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்த இந்தியா போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதில் அனுர அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகின்றது அவதானிக்க முடிகின்றது. இருப்பினும் அனுர அரசின் செயற்பாடுகளுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் முன்னை ஆட்சியாளர்களின் குழுவினர் சூழ்ச்சியுடன் செயல்படுகின்ற விடயமும் தெரிய வருகின்ற பொழுது இயற்கை பேரழிவை விட மேலான பேரழிவு என மனம் கசந்து போகிறது. யாராக இருந்தாலும் உயிர்களுடன் விளையாடாதீர்கள். இவ்வாறான தரப்பினர் குறித்து அனுர அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களின் தவறான நோக்கங்களை நேர்த்து போக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் போனால் அது அனுர அரசுக்கு களங்கம் என்பதுடன் அது ஆபத்தானதாக அமையக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்தியா என்ற சகோதரன் எப்போதும் தமக்காக நேச கரங்களை நீட்டுவதற்கு தயாராக உள்ளான் என்ற நம்பிக்கை எமது இலங்கை மக்களுக்கு ஏற்பட வேண்டும். அதற்கு ஏற்ப இந்தியா விரைந்து செயல்பட்டு ஈழத்து உறவுகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.